ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சாக்லேட் கனாஷ் கேக் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கோதுமை வச்சு செய்துக்கலாம். ஒன்றரை கப்பு கோதுமை மாவு, கால் cup cocoa powder, milk powder கால் கப் எடுத்துருக்கேன். மில்க் பவுடர் ஆப்ஷனலுங்க, விருப்பப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லை வேண்டாம். ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு. எல்லாமே ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு தடவை ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தடவை நம்ம ஜலிக்கும் போது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லா இடத்துலையும் கலக்கும். நம்மளுக்கு கேக் ஒரே மாதிரி நல்லா பொங்கி வரும். ரா சுகர் எடுத்திருக்கேன், ஒரு கப் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதுவுமே ஜலிச்சு வச்சுக்கலாம். Eggless கேக் தாங்க நம்ம ரெசிபியில் எப்பயுமே eggless தாங்க. அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் கால் கப்பில் ரெண்டு தடவை ஊற்றிக்கிறேன். அரை கப்பு எண்ணெய், பால் ஒரு கப்பு ஊற்றிக்கிறேன். கால் கப்பு நல்லா கெட்டியான தயிர் ஊற்றிக்கலாம். புளிப்பில்லாத தயிர் கால் கப்பு. எல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கலாம். நான் வீடியோ வந்து ஸ்பீடாக வச்சுருக்காங்க, டூ எக்ஸ்எல்ல வச்சுருக்கேன். ரொம்ப லாங்காக இருக்கனால இப்படி வச்சுருக்கேன். நல்லா கலக்கிக்கலாம். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கிக்கலாம். எல்லாமே கலக்கிட்டு விஸ்கு எடுத்து கீழே வச்சுட்டு ஸ்பேச்சில் வச்சு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கியாச்சு. கொஞ்சம் பால் கெட்டிமாக இருக்குது, ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றிக்கிறேன். பேட்டர் வந்து கெட்டிமாக இருக்கனால ரெண்டு ஸ்பூன் தான் பால் ஊற்றுறேன் நான். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கிக்கலாம் இதே போல். இப்போ கேக் டின்னில் எல்லா பேட்டரையும் அப்படியே ஊற்றிடலாம். அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீஹீட் வச்சுக்கலாம். ஒரே ஈவனாக எல்லா இடத்துலையும் நம்ம கேக்கை கேக் பேட்டரை தள்ளி விட்டுக்கலாம். ஒரே ஈவனாக செய்துக்கலாம். அதே போல் ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா ஒரு ஜிக்ஜக்காக நம்ம கோடு போட்டுக்கலாம். அந்த மாதிரி போடும்போது ஒரே ஈவனாக பேக் ஆகி வரும். ஒரு இடத்துல குண்டாகவும் ஒரு இடத்துல சன்னமாகவும் இல்லாமல் ஒரே ஈவனாக பேக் ஆகி வரத்துக்காக இந்த மாதிரி செய்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு தடவை டேப் பண்ணிடலாம். அப்படியே எடுத்து அவனில் வச்சிடலாம். எனக்கு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சி. கேக் ஆற வரும். ஒரு கிளாத் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே கேக் வந்து ஒரு ட்ரேக்கு நான் மாற்றிக்கிறேன். கேக் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி வந்திருக்கு. மறுபடியும் அதே ட்ரேக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ சாக்லேட் கனாஷ் ரெடி பண்ணிக்கலாம். கேக் வந்து நல்லா ஆறணும், அப்புறம் தான் நம்ம கனாஷ் போடணும். அது மேலே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு போட்டுக்கிறேன், கால் கப்பு கண்டன்ஸ் மில்க் போட்டுக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். ஒரு கப்பு பால் ஊற்றிக்கிறேன். இன்னும் ஒரு அரை கப்பு, ஒன்றரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். நான் டேபிள் ஸ்பூனில் போட்டேங்க கார்ன்ஃப்ளவரு. கொக்கோ பவுட்ரு வந்து டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் சின்ன சைஸ் ஸ்பூனில் பத்து எம்எல் ஸ்பூனில் கொக்கோ பவுட்ரு போட்டுக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் இருபது எம்எல் ஸ்பூனில் போட்டுக்கிட்டேன். அரை கப்பு சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம எடுத்து வச்சதெல்லாம் மிக்ஸ் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கலக்கிக்கலாம். சிம்மில் வச்சு தான் கலக்கணும். நல்லா சூடு ஏறிடணும், ஆனால் கொதிக்கக்கூடாது. அந்த சமயத்தில் இறக்கி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் சாக்லேட்டு, அதை போட்டுக்கலாம். நான் வந்து டார்க் சாக்லேட் சிப்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா கலக்கிடலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் இதில் காஃபி பொடி போட்டுக்கிறேன். நல்ல டேஸ்ட் கொடுக்குன்றனால போடுறேன். உப்பு ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கலாம். காஃபி பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இன்ஸ்டன்ட் காஃபி. நம்ம கனாஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குச்சி வச்சு அப்படியே ஓட்டை போட்டுக்கலாம். கேக் வந்து நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறின அப்புறம் தான் கனாஷ் போடணும். கனாஷ் வந்து கொஞ்சம் வார்மாக இருக்குது. வார்மாக இருக்கும் பாருங்கள், இந்தளவு திக்காக இருக்குது. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். எல்லாமே ஒரே ஈவன் பண்ணிக்கலாம். இந்த கனாஷ் வந்து ரொம்பலாம் கெட்டிமாகாதுங்க, ஈரமாக தான் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கெட்டிமாகணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கார்ன் ஸ்டார்ச் போட்டுக்கணும், கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கணும். அப்படி இல்லைனா கோகோ பவுட்ரு எக்ஸ்ட்ரா போடணும். நான் இந்தளவு போட்டிருக்கேன். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். எங்கள் பேத்தி மேலே போடணுன்னு விருப்பப்பட்டாங்க. நடுவில் எங்கள் பேரன் வந்து எல்லாத்தையும் களைச்சி விட்டாரு. நம்மளுடைய கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டு கூட அருமையாக இருக்குங்க. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது ஜூஸியாக சூப்பராக இருக்கும் அந்த கணேஷோடு சேர்த்து சாப்பிடும்போது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக வரும் எடுக்கிறதுக்கு. டேஸ்ட்டு கூட அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், கேக்கு சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. மேலே கனாஷ் வந்து ரொம்பலாம் கெட்டிமாக்காதுங்க, இதே போல் தான் இருக்கும். இன்னும் கெட்டியாகணும்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு நீங்கள் கலக்கணும். நான் வந்து இந்தளவு வச்சேன். சாப்பிடும்போது இது டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக இதே போல் வச்சுட்டேன். நம்ம கோதுமை மாவு கேக்குன்னு நம்பவே முடியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கேக் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. Thank you.